அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வீடியோஸ் மூலமாக இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து லைன் ஆஃப் கிரெடிட் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தேன். நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்ஓசி அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து பேசியிருந்தேன். அதை வந்து நான் ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்தை வந்து இங்கே நான் இங்கே பேச போகிறேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சமீப காலமாக இந்த smallcase அப்படின்ற ஒரு ஆப் வந்திருக்குங்க. அந்த smallcase app வழியாக என்ன பண்ணலாம்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு loan எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் லைன் ஆஃப் கிரெடிட் கான்செப்ட் தான். நான் வந்து ஏற்கனவே அந்த வீடியோவில் லைன் ஆஃப் கிரெடிட் பற்றி சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஏன்னா ப்ராக்டிக்கலி இதில் நான் சொல்ல போகிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பல பலனுள்ளதாக இருக்கும்ன்றதை நான் கருதுகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான dhaadidudes யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றதுல சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இப்போ நான் வந்து இந்த கருத்தை வந்து நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் நான் இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் போட்டிருக்கிறது. உங்களுக்கு வந்து இதுக்கு தகவல் வேணும், இன்னும் அதிகமான தகவல் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா உங்கள் financial advisor, SEBI registered financial advisors கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து கடன்ன்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடன் வாங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வந்து எடுத்துக்கலாம். பர்சனல் loan னு வாங்குனீங்கன்னா அதில் வட்டி அதிகமாக இருக்கும். கார் loan அல்லது ஆட்டோ லோன்லையும் கூட வட்டி அதிகமாக கொடுப்பாங்க இருக்கும். அதே போல் பிஸ்னஸ் லோன்லையும் அதே மாதிரி வட்டி இருக்கும். mutualfund வழியாக கூட நீங்கள் வந்து லோனை எடுத்துக்கலாம், கடனை வந்து வாங்கலாம் அப்படின்றது தான் இந்த smallcase ஆப்போடைய விஷயம். இங்கே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் அந்த ஆப்போட லிங்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயோ நான் பின் பண்ணியிருக்கிறேன், அதை கமெண்ட்ல போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டுட்டு இருக்கேங்க. நான் இது வந்து எந்த ஒரு பிளாட்ஃபார்மும் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி நான் இல்லை. இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த தகவல் சொல்லிட்டு இருக்கேன். இதில் எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். smallcase ஆப்பை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்ற பிறகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கீழே போனீங்கன்னா கிரெடிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த கிரெடிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய mutualfunds என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து போர்ட்ஃபோலியோஸ் வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணலாம். ஸோ இந்த கிரெடிட்ன்ற ஆப்ஷனில் அந்த mutualfunds எல்லாம் நீங்கள் இம்போர்ட் பண்ண பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி, அந்த கடன் வாங்குறதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களா இல்லையான்றது அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டும் debt மியூச்சுவல் ஃபண்டை வந்து அவங்க ஒரு பட்டியல் வச்சிருக்காங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்டை வச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் இதில் வந்து கடன் எடுத்துக்க முடியும். கேம்ஸ் mutualfund, அதாவது கேம்ஸோட இதுல இருந்து என்னென்ன mutualfund இருக்கோ அதன் வழியாக தான் நீங்கள் வந்து கடனை வாங்க முடியும். இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து கடன் கொடுக்க மாட்டாங்க, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா டிமேட் ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் வந்து கடன் வந்து கொடுக்க மாட்டாங்கன்றதை நீங்கள் எப்பவுமே மனதில் வச்சுக்கோங்க என்ற ஒரு விஷயம். எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பணத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க கடனா. அதே போல் debt மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து கடன் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயம். லைன் ஆஃப் கிரெடிட் பற்றி பின்னாடி இருக்கிற ஒரு வீடியோவில் ஒரு நிறைய தகவல் சொல்லியிருந்தேன். அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. லைன் ஆஃப் கிரெடிட்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு அவசியத்துக்கு பணம் தேவை இருக்குன்னா அந்த அந்த பணத்துக்கு மட்டும்தான் வட்டியை வந்து அவங்க போடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதில் வட்டி விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து முக்கால் பர்சன்ட் வந்து வட்டி கொடுக்குறாங்க. அதாவது இந்த கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம். எவ்வளோ அமௌண்ட்டை தொகையை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ செலவுக்குன்னு அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வட்டி கட்டணும். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோனோடைய டென்யூர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் இருக்கும் இந்த லோனோடைய டென்யூர். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய அந்த எவ்வளோ பணம் எடுத்துருக்கிறீங்களோ மியூச்சுவல் ஃபண்டுக்கு, அதை அந்த அந்த அமௌண்ட், அந்த பிரின்சிபல் அமௌண்ட் வந்து அந்த மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணுமாரோ அதை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து இதில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த வட்டி எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு மட்டும் வந்து அந்த வட்டி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து அந்த வட்டியாக வந்து கொடுக்கப்படுது. அதாவது வந்து உங்களுடைய மொபைலில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் எது வந்து பேன் கார்டு லிங்க்டாக இருக்கோ பேங்க் அக்கௌண்ட்டு, அதுக்கு வந்து நீங்கள் அந்த ஆட்டோ பே எனேபிள் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. மேண்டேட் வந்து கிரியேட் ஆகிடும். அந்த ஆட்டோ பேயில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு நாள் வந்து அந்த அமௌண்ட் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பில், smallcase ஆப்பில் வந்து இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன். இந்த கிரெடிட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எதுக்கு நம்ம இதை எங்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது கூட நான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் loan அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி அதிகமாக கட்ட வேண்டியதாக இருக்கும். அதே போலவே creditcard வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ எல்லாம் பே பண்ணணும் அப்படின்னா வட்டி வந்து சில நேரம் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வட்டி அதிகமாக வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் ரொம்ப அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வந்து லாக் ஆயிருப்பீங்க. சிபில் ஸ்கோர் எல்லாம் ரொம்ப கீழே போயிருக்கும். அதுல இருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு இது ஒரு வழியை நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்றது. இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். செபி ரெஜிஸ்டர்ட் அல்லது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ அல்லது ஒரு டேக்ஸ் கன்சல்டன்ட்டோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் வழியாக நீங்கள் வந்து இதை பற்றின தகவல் இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் உங்களோட creditscore ரொம்ப கீழே போயிருக்கு, கடனில் வந்து நீங்கள் மூழ்கி இருக்கீங்க அப்படின்னா mutualfund வழியாக எஸ்ஐபி வந்து உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருடைய மொபைல்லையோ அவங்களுடைய அக்கௌண்ட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டோ அல்லது debt மியூச்சுவல் ஃபண்டுக்கோ ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து அதில் வந்து எஸ்ஐபி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சொல்லுங்கள், வலியுறுத்துங்க. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய கணவரோ அல்லது மனைவிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போட சொல்லுங்கள். அதன் பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி smallcase app வழியாக நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை பிளெட்ஜ் பண்ணிட்டு, பிளெட்ஜ் பண்ணுறதுனா எப்படி வந்து தங்கத்தை அடமானமாக வைக்கிறோமோ அதே போலவே இந்த மியூச்சுவல் ஃபண்டையும் கூட அடமானமாக வைக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து பணம் வந்து அவங்க கடனாக கொடுப்பாங்க. அதே போல் debt மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கான கடன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் வச்சு என்ன பண்ணலாம்னா சீக்கிரம் சீக்கிரமாக இந்த இஎம்ஐஸ் எல்லாம் நீங்கள் அதிகமான வட்டி இஎம்ஐஸ் எல்லாம் நீங்கள் ரீபே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா காலப்போக்கில் என்ன ஆகும், உங்கள் கிரெடிட் ஸ்கோரும் இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் இந்த டைம் இருக்குது அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக உங்களுக்கு வந்து எங்கேயாரும் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டியாவோ பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வச்சுட்டு கூட ஒரு ஆர்டியிலேருந்து கடனை நீங்கள் எடுத்துக்கிட்டு கூட இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய கடனை நீங்கள் அடைச்சிடலாம். அல்லது எஃப்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த எஃப்டியோடைய கடனாக வந்து நீங்கள் எடுத்து கூட இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய கடனை நீங்கள் அதாவது நீங்கள் கிளியர் பண்ணிடலாம் இந்த மூணு வருஷத்துக்குள்ள அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் கடன் வந்து யார் யாரெல்லாம் வாங்குறாங்க, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணணும், அதாவது இதில் இன்ட்ரெஸ்ட் நிறைய கட்டுறீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வெளியே வெளியே வரணும் அப்படின்றவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம், நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ட்ரேடர்ஸ் யார் யார் இருக்கீங்களோ, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங்கில் என்ன ஆகும் அப்படின்னா வாலட்டிலிட்டி இருக்கும் மார்க்கெட்டில், மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட். இப்போ மார்க்கெட் ஏதாவது ஒரு வேளை கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னா நிறைய stocks வந்து அண்டர் வேல்யூ ஆகிடும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். அப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய அந்த கார்பஸ் என்ன இருக்கோ அதை வந்து பிளெட்ஜ் பண்ணிட்டு அடமானமாக வச்சு பணத்தை திரட்டி அதன் மூலமாக நல்ல நல்ல கம்பெனியால் வந்து முதலீடு செய்யலாம். மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கம்பெனியெல்லாம் நல்ல வளர்ச்சியாக இருக்குது ஷேர் அப்படின்னா, ஸ்டாக் வளர்ச்சியாக இருக்குது அப்படின்னா அதை வந்து வித்துட்டு கூட நீங்கள் மறுபடியும் வந்து அந்த அமௌண்ட் என்ன வந்திருக்கோ அதை வந்து நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய கடனை வந்து அடை அடைச்சிக்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு நிறைய ஒரு அட்வான்டேஜாகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிரெடிட் கார்டோடைய டியூ வந்திருக்கு, அந்த டியூ வந்து உங்களால் கட்டுறதுக்கு அடுத்த மாதம் உங்ககிட்ட அந்த பணத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பிளெட்ஜ் பண்ண அமௌண்ட்டை வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து பிளெட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு கூட நீங்கள் அந்த வந்து அந்த டேர்ம் என்ன இருக்கும், அந்த ஃபிஃப்டி டேஸ் டியூரேஷன் இருக்கு இல்லையா கிரெடிட் கார்டோட டியூரேஷன், அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை வந்து ரீபே பண்ணிடலாம் அந்த கிரெடிட் கார்டுக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கன்னா சேவிங்ஸான ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. மியூச்சுவல் ஃபண்டு போலவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிக்கலாக பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ இயர்ஸ்க்கு எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்டோடைய தொகையை வந்து நீங்கள் விட்ரா பண்ணியிருக்கிறீங்களோ, கடனாக நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களோ, அந்த தொகையை வந்து அந்த த்ரீ இயர்ஸுக்கு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்றத கால்குலேட் பண்ணிட்டு கூட நீங்கள் மாதம் மாதம் அந்த தொகையை வந்து நீங்கள் ஒரு பேங்க்ல வந்து ஒரு ஆர்டியாவோ ரெக்கரிங் டெபாசிட்டாவோ நீங்கள் அதை வந்து இது பண்ணலாம். அல்லது உங்களுடைய குடும்பத்தார் யாராவது வேறவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அவங்களுடைய பேரில் கூட நீங்கள் ஒரு mutualfund அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், பேங்க் அக்கௌண்ட்டை வச்சு அப்படின்ற விஷயம். அவசியப்படும் போது என்ன பண்ணலாம்னா இந்த ஆர்டி, அதாவது ரெக்கரிங் டெபாசிட் என்ன இருக்கோ அந்த அமௌண்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆர்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் அந்த ஷார்ட் டேர்முக்கு வந்து அந்த ஆர்டியை வந்து கூட நீங்கள் டெபாசிட்டை வந்து நீங்கள் லோனாக நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த லோனை எடுத்துகிட்டு கூட இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய கார்பஸ் வந்து அந்த கடன் என்ன இருக்கோ அந்த பிரின்சிபல் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடைச்சிடலாம். இதன் மூலமாக என்ன ஆகும்னா பிளெட்ஜ் பண்ணியிருக்கிற ஒரு mutualfund என்ன இருக்கோ அது வந்து உங்களுக்கு சொந்தமாக ஆயிடும் அப்படின்ற விஷயம். பிளெட்ஜ் பண்ணுற இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய டைம் என்ன இருக்கு இல்லையா, இந்த மூணு வருஷத்துல ஒருவேளை அந்த mutual fund mutual fund dividends கொடுக்குது அப்படின்னா அந்த டிவிடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதில் வந்து அவங்க எதுவுமே வந்து வாங்கிக்க மாட்டாங்க அந்த கம்பெனிக்காரங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் உங்கள் பேன் கார்டு லிங்கான பேங்க் அக்கௌண்ட் என்ன இருக்கோ அந்த பேன் கார்டு லிங்கான பேங்க் அக்கௌண்ட் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த mutualfund கடன் என்ன இருக்கோ அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலராக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அக்கௌண்ட் கிரெடென்ஷியல்ஸ் எல்லாம் இருக்கும், ஐஎஃப்எஸ்சி, பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் பெனிஃபிஷியரியாக அந்த ஆப் மூலமாக இல்லைன்னா இல்லைன்னா இன்டர்நெட் பேங்கிங் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெனிஃபிஷியர்ஸை வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த smallcase ஆப்பை பயன்படுத்திட்டு எப்படி உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டை பிளெட்ஜ் பண்ணிட்டு கடனை எடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். அவசியமாக உண்மையாகவே மிகவும் ரொம்ப அவசியமாக உங்களுக்கு வந்து பண தேவை இருந்தால் மட்டும்தான் இதோடைய ஒரு இதை வந்து அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் காம்பவுண்டிங் இருக்கும், காம்பவுண்டிங் ஆகிட்டே இருக்கும் உங்கள் mutualfund. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் தயாராக இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. அவசியமாக உங்களுக்கு எமர்ஜென்சி பணம் தேவை இருக்குது, ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கோ அல்லது வேற ஏதோ ஒரு ஃபேமிலியில் ஒரு எமர்ஜென்சி இருக்குது, பணத்தோடைய தேவை இருக்குன்றதுக்கு அந்த சூழ்நிலையில மட்டும்தான் இதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் வந்து கருதணும். அதே போலவே ஒரு ஆர்டியும் ஒரு சேவிங்ஸ் ஆப்ஷனாக தான் நீங்கள் வந்து பேங்க்ல எடுத்துக்கணும். ஆர்டியோடைய ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்கோ அதை விட ஒரு பர்சன்ட் அதிகமான வட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிலேயே வந்து நீங்கள் கடனை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஆர்டி போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷத்துல இப்போ ரெண்டாவது வருஷமே உங்களுக்கு பணம் தேவை இருக்குன்னா அந்த ஆர்டி வந்து நீங்கள் டெபாசிட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா லோனாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய மொபைல் பேங்கிங் ஆப்ஸ் வழியாக அந்த ஆர்டியோடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வந்து நீங்கள் அதை வந்து எவ்வளோ அந்த ரெண்டரை வருஷம் டைம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் ஆர்டியில் அந்த கார்பஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா, கடனை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆர்டி கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். அது வந்து நீங்கள் மாதம் மாதம் டிடெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும் பணம். அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நாலு வருஷம் டைம் இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கான தொகையை வந்து நீங்கள் திருப்பி அந்த டெபாசிட்ல வந்து மறுபடியும் அந்த ஆர்டி லோனை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். இந்த நாலு வருஷம் டைமுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அமௌண்ட்டை நீங்கள் சேகரிச்சு வேற ஒரு ஆப்ஷன் மூலமாக எங்கேயாரும் சேகரிச்சுட்டு வந்து வச்சிருக்கீங்க அல்லது உங்களுக்கு கம்பெனியில் ஒரு போனஸ் மாதிரி ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்னா அதன் வழியாக கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்போ வேணுமாறு நீங்கள் அடைச்சிடலாம். ஒருவேளை உங்களால் ஆர்டி லோனை வந்து அடைக்க முடியல அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த நாலு வருஷத்துடைய தொகை என்ன இருக்கோ அந்த தொகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தோடைய தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பேங்க் வந்து மிச்ச காசை வந்து உங்களுக்கு டெபாசிட்ல, அதாவது பேங்க் அக்கௌண்ட்ல அவங்க போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அவசரமா உங்களுக்கு பணம் தேவை இருக்கு அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்டோடைய ஆப்ஷன்ஸ், அதே போலவே ஆர்டியோடைய ஆப்ஷன்ஸ் வந்து நீங்க கடைபிடிக்கலாம். அதே போல creditcard டியூ கட்டணும், கிரெடிட் கார்டுக்கு வந்து பணம் வந்து கட்டுறதுக்கு இல்லை அப்படின்றப்போ வந்து இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அதனால சேவிங்ஸ் பண்றது வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. இதனால ரொம்ப பெனிஃபிட் இருக்கு. உங்க creditscore வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே போல அவசரத்துக்கு பணத்தை கூட நீங்க கடனா எடுத்துட்டு அந்த பணத்தை யூஸ் பண்ணிட்டு திருப்பி அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி டைம் கிடைக்கிறப்போ அதை வந்து நீ மறுபடி அந்த அக்கௌண்ட்ல அந்த கடனை அடைக்கிறதுக்கான பிளான்ஸை கூட நீங்க உருவாக்கிக்கலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவோட கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து smallcase ஆப்போட லிங்க் கீழே போட்டிருக்கேன். அதை பற்றி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை கடன் அவசியமாக தேவை இருக்குன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஆதார் எனேபிள்டு பேங்க் அக்கௌண்ட், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் வச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டிஜிட்டலாக தான் ப்ராசஸ் ஆகிடும். ஒரு டூ டு ஃபோர் ஹவர்ஸ் அல்லது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த கடன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். சில நேரம் loan அப்ளிகேஷன் சீக்கிரமாகவே ப்ராசஸ் ஆகி பணம் வந்துடும். loan ரீபேமெண்ட் அதே போலவே டூ டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து நீங்கள் என்ன அமௌண்ட்டை வந்து பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஆர்டிஜிஎஸ் மூலமோ ஐஎம்பிஎஸ் மூலமோ நெட் பேங்கிங் மூலமாக தான் நீங்கள் அதை வந்து ரீபே பண்ணணும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ வந்து யூஸ் பண்ண முடியாது. அதாவது நீங்கள் கடன் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை கொடுக்குறப்போ mutualfund லோனுக்கு அதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு தலைப்பில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் dhaadi_dudes சார்பாக sandesh. நன்றி, வணக்கம்.